காலத்தில் மகாபாரத யுத்தம் துவங்குவதற்கு முன்பாக யாதவ குலத்தின் மாதவன் கேள்வி ஒன்று கேட்கின்றார். குருகுலம் பயின்று இருகுலமாய் யுத்தம் செய்ய வந்த ஈரைம்பது கௌரவ பாண்டவர்களே, நீங்கள் தன்னந்தனியாளாக நின்று இந்த யுத்தத்தை எத்தனை நாட்களில் நிறைவுறச் செய்வீர்கள்? இந்த கேள்விக்கு ஆளாளுக்கு ஒவ்வொரு பதில் அளிக்கின்றனர். ஒரு சிலர் இந்த போரை தனியாளாக நின்று சில மாதங்களில் முடிப்பதாகவும், வேறு சிலர் இந்த போரை சில நாட்களில் முடிப்பதாகவும் கூறுகின்றனர். இவர்களுக்கு இடையில் கர்ணன் மற்றும் அர்ஜுனன் தான் இந்த போரை வெறும் 24 நாட்களில் முடிப்பதாக சூளுரைக்கின்றனர். 24 நாட்கள் என சொல்லி முடிப்பதற்குள் ஒரு வீர தமிழனின் குரல் வீரமாக ஒலிக்கின்றது. நான் இந்த போரை வெறும் 60 நொடிகளிலேயே, அதுவும் ஒரே ஒரு அம்பினை கொண்டு முடித்து காட்டுவேன் என சொல்லி முடிக்க பாண்டவ கௌரவர்கள் அதிர்ந்து போனார்கள். இந்த வீரனின் இந்த குரலை கேட்டு பாண்டவ கௌரவர்கள் மட்டும் அதிர்ந்து போகவில்லை. யாதவ குலத்தின் சிரேஷ்டனான ஸ்ரீ கிருஷ்ணரும் இந்த வீரனை பார்த்து ஆச்சரியப்பட்டார். கடவுளையே ஆச்சரியப்பட வைத்த இப்படிப்பட்ட வீரன் நம் தமிழன் என சொல்லிக்கொள்ள மிகவும் பெருமையாக இருக்கின்றது. என்னதான் இவர் தமிழன் என்று நாம் சொன்னாலும் ஒரு சில மக்கள் இவரை தமிழன் என்று ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ராமாயணத்தில் தொடங்கி மகாபாரதம் வரை நம்முடைய தமிழர்களின் பங்கு இருந்து வருகின்றது. உதாரணத்திற்கு ராமாயணத்தில் ராவணன் நம் தமிழன்தான். அதேபோல்தான் மகாபாரதத்திலும் இந்த அரவான் எனும் மிகச்சிறந்த வீரன் நம்முடைய தமிழன். இந்த அரவான் நம் தமிழன் என்பதற்கு இந்த பதிவில் ஆதாரம் இருக்கின்றது. அதோடு இவருடைய தாய் யார், தந்தை யார், இவர் எங்கு பிறந்தார், இப்படிப்பட்ட வீரன் மகாபாரத போருக்கு முன்பாகவே ஏன் பலி கொடுக்கப்பட்டார், இவரை நாம் ஏன் தமிழன் என்கிறோம் போன்ற உங்கள் அனைத்து கேள்விக்கும் இந்த ஒரு பதிவு விடையாக விளங்கப் போகிறது. இந்த பதிவு நிச்சயமாக சுவாரஸ்யமாக இருக்கப் போகின்றது. அதனால் தமிழை மூச்சாக கொண்ட என் தமிழ் நெஞ்சங்களே, இந்த பதிவை முழுமையாக பார்க்கும்படி உங்கள் நண்பன் உங்களிடம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பஞ்ச பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தம் எனும் அழகான நகரை ஆட்சி செய்தபோது ஐவரில் நடுவரான அர்ஜுனன் பாஞ்சாலியின் திருமணத்தில் கொடுத்த வாக்கை தவறியதால் தவ வாழ்வு மேற்கொள்ளும்படி தண்டனை கிடைத்தது. என்னதான் குந்தி மகன் முந்தி வந்து தவறு செய்தாலும் இவர் மகாபாரதத்தின் நாயகன் என்பதால் வரம் ஒன்று கிடைக்கின்றது. அந்த வரம் என்னவென்றால், தவ வாழ்வு முடித்தவுடன் தன் நாடு திரும்பிய அர்ஜுனனுக்கு தான் செய்த தவறு மற்றும் தவ வாழ்வில் வாழ்ந்த வாழ்க்கை அனைத்தும் மறந்து போய்விடும். செய்த தவறில் மனமுடைந்த அர்ஜுனன் சோகத்தோடு தன் வனவாசத்தை துவங்குகின்றார். உலகம் முழுவதும் சுற்றி இவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்படி இவர் உலகம் முழுவதையும் சுற்றி கொண்டிருக்கும் போது தென்னிந்தியாவிற்கு வருகின்றார். அதாவது நம் தமிழ்நாடு. வருகை தந்த குந்தியின் மகன் அந்த நதிக்கரைக்கு அருகில் ஓய்வெடுக்கின்றார். அந்த நதிக்கரையின் வலது புறத்தில்தான் ஒரு மிகப்பெரிய நாகலோகம் அமைந்துள்ளது. அந்த நாகலோகத்தை கௌரவியன் என்ற நாகராஜன் தான் ஆட்சி செய்கின்றார். இந்த கௌரவியனின் மகள்தான் நாகலோகத்தின் இளவரசியான உலுப்பி. அங்குள்ள நாகலோகத்திலேயே அனைத்து நாகங்களிலும் இந்த உலுப்பி என்பவள்தான் மிகவும் அழகாக இருந்தாள். அப்படி ஒரு நாள் நீராடுவதற்காக வந்த உலுப்பி அர்ஜுனனை காண்கின்றாள். கண்டவுடன் காதல் வயப்பட்ட உலுப்பி அர்ஜுனனிடம் தன் மன எண்ணங்களை வெளிப்படுத்துகின்றார். ஆனால் அர்ஜுனனோ தன் மனவேதனையில் இருப்பதால் உலுப்பியின் காதலை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். தொடர்ந்து தன் காதலை வெளிப்பட்ட உலுப்பி கோபம் கொண்டு கேட்கிறாள், உனக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் என்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாய்? அதற்கு அர்ஜுனன், நான் மிகவும் வருத்தத்தில் ஆழ்ந்துள்ளேன். ஏற்கனவே நான் தவறு செய்ததால் தான் இந்த நிலைக்கு ஆளானேன். அது மட்டுமின்றி ஏற்கனவே நான் திருமணமானவன். உன்னை நான் இப்போது திருமணம் செய்துவிட்டால் உன்னை என் நாட்டிற்கு அழைத்துச் செல்ல முடியாது. அதுவே எங்கள் திருமணத்தின் ஒப்பந்தம். இதை கேட்ட நாகலோகத்தின் இளவரசியான உலுப்பி அர்ஜுனனிடம், பரவாயில்லை, நீங்கள் என்னை அழைத்து செல்ல வேண்டாம். உங்களோடு நான் ஒரு சில நாட்களே வாழ ஆசைப்படுகின்றேன் என உலுப்பியின் காதலை கண்டு வியந்து போன அர்ஜுனன் இதற்கு சம்மதித்தார். அர்ஜுனனுக்கும் உலுப்பிக்கும் திருமணமானது நடைபெற்றது. நாகலோகத்தில் அர்ஜுனனும் உலுப்பியும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். தன் தவ வாழ்வு முடியும் வரை அர்ஜுனன் அந்த நாகலோகத்திலேயே வசித்து வந்தார். ஒரு சில வருடங்கள் கழித்து தன் தவ வாழ்வு முடிந்தவுடன் அர்ஜுனன் உலுப்பியை விட்டு பிரிகின்றார். உலுப்பிக்கு அர்ஜுனனை பிரிய மனமே இல்லை. இருந்தாலும் என்ன செய்வது, இதுதானே விதி. தன் நாட்டுக்கு திரும்பிய அர்ஜுனனுக்கு அனைத்தும் மறந்து போனது. தவ வாழ்வில் வாழ்ந்த வாழ்க்கை மற்றும் இவர் பெற்ற தண்டனை. உலுப்பி மற்றும் அர்ஜுனன் இவர்கள் இருவரும் பிரிந்து வாழ்கின்றனர். ஒரு சில நாட்கள் கழித்து உலுப்பிக்கு ஒரு குழந்தை பிறக்கின்றது. இந்த குழந்தை வேறு யாருமில்லை, இந்த குழந்தைதான் இந்த வரலாற்றின் நாயகன் அரவான். தந்தை பிரிந்தவுடன் அரவான் மிகவும் பலசாலியாக மாறுகின்றார். அனைத்து கலைகளிலும் விற்பன்னனாகின்றார். அதுவும் வில்வித்தையில் மிகவும் சிறந்தவராக திகழ்கின்றார். தன் தந்தைக்கு ஒரு படி மேலே சென்று மிகவும் சாதனைகளை படைக்கின்றார். இவ்வாறாக அரவான் தன் தாயுடன் தென்னிந்தியாவில் வளர்ந்து வருகின்றார்.
மகாபாரத போரில் எத்தனையோ பேர் இறந்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த போரில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சில உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டன. அதில் ஒருவன்தான் அரவான். எதற்காக பலி கொடுக்கப்பட்டார், யாரால் பலியிடப்பட்டார் போன்றவற்றை இங்கு காண்போம். மகாபாரத போர் துவங்குவதற்கு முன்பாக ஸ்ரீ கிருஷ்ணரும் சகாதேவனும் உரையாடிக் கொண்டிருக்கின்றனர். அப்போது கண்ணன் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கத் துவங்கினான். இதை கவனித்த சகாதேவன், என்ன யோசிக்கிறாய் கண்ணா என்று கேட்டான். நீயோ கௌரவர்கள் போரில் வெற்றி பெறுவதற்காக நல்ல நாள் குறித்து விட்டாய். சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய ஒருவனை பலி கொடுப்பதன் மூலம் போரில் நிச்சயம் வெற்றி பெறலாம் என்றும் கூறிவிட்டாய். அதனால்தான் நாம் எப்படி போரில் வெல்ல வேண்டும் என்பதை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றேன் என்றான் கண்ணன். என்ன செய்வது கண்ணா, என் தொழில் தர்மத்தை தானே செய்தேன் என்றான் சகாதேவன். அது சரி, சாமுத்திரிகா லட்சணம் என்றால் என்ன, அதன் பலன்தான் என்ன என்று தெரிந்து கொண்டே சகாதேவனிடம் கண்ணன் கேட்கின்றான். சகாதேவன் விவரிக்கின்றான். அந்த லட்சணம் பொருந்தியவர்களுக்கு அரிய பல ஆற்றல்கள் இருக்கும். ஏன் விதியையே மாற்றும் வல்லமை கூட உண்டு என்று கூறினான். ஓ அப்படியா என்று கேட்ட கண்ணன், அவனை பலி கொடுப்பதன் மூலம் நம்மால் விதியை மாற்ற முடியுமா என்று கேட்கிறான். நிச்சயம் கண்ணா, ஆனால் அதற்கு சில நிபந்தனைகள் உண்டு. அவனுக்கு பெண்ணாசை இருக்கக்கூடாது, அதோடு எந்த ஒரு ஆசையும் இருக்கக்கூடாது. மேலும் அவன் தானாகவே விருப்பத்துடன் பலியிடப்பட வேண்டும். இப்படி பலியிட்டால் நிச்சயம் விதியையே மாற்றலாம் என சகாதேவன் கூறினான். இப்போது கண்ணன் தன் விளையாட்டை துவங்கு.